இஸ்ரேல் ஈரான் போரில் இப்போ சீஸ்ஃபயர் ஆனது கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை பற்றி நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னம் நேற்றைய தினம் ஈரான் தரப்பில் இருந்து அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறார்கள். சரியாக சொல்லணுமெண்டா இரவு நேரத்தில் தான் இந்த பதிலடியை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அந்த வகையில் கத்தாரில் இருக்கின்ற அல் உதைர் ஏர்பேஸ் மீது தான் இந்த தாக்குதலை ஈரான் தரப்பிலிருந்து செஞ்சிருந்தார்கள். கிட்டத்தட்ட 12 மிசைல்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் 3 மிசைல்கள் வெற்றிகரமாக தாக்குதலை நடத்தி இருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அப்படி என்றால் அங்கே ஏதாவது விமானங்கள் நின்றதான்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. ஏற்கனவே அமெரிக்கா போன கிழமையே இந்த ஏர்பேஸில் இருந்த அனைத்து விமானங்களையும் காலி பண்ணி விட்டார்கள், வேறு இடத்துக்கு கொண்டு போட்டார்கள். அதுக்கான செய்தியில் எங்களுடைய வீடியோலேயே பார்த்துருந்தோம். ஆகவே இப்போது எம்டி ஏர்பேஸில் தான் ஈரான் தரப்புலேருந்து தாக்குதலை நடத்தி இருந்தாங்க. அப்படின்னா இது ஈரானுக்கு ஃபெயிலியர் தானே, ஈரான் இந்த தாக்குதலில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் தானே என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பியிருக்கும். அதுதான் இல்லை. ஏனென்றால் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தக்கு முன்னமே கத்தாராக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் அவர்களுக்கு தெரிவித்து விட்டார்கள். முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நாங்கள் இப்படி ஒரு தாக்குதலை நடத்த போகிறோம், ஆகவே கொஞ்சம் அவதானமாக இருங்காண்டு முன்கூட்டியே நோட்டீஸை கொடுத்துட்டு அதிகளவான மிசைல்களை லான்ச் பண்ணல, வெறும் 14 மிசைல்களை மட்டும்தான் ஈரான் தரப்புலேருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த ஏர்பேஸை முழுமையாக தரைமட்டமாக்கணும் என்று ஈரான் நினைச்சிருந்தால் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மிசைல்களை லான்ச் பண்ணி இருப்பாங்கன்றே சொல்ல முடியும். பட் ஈரானோட இலக்கு அது இல்லை. நாங்கள் எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியதுக்கு, அதாவது ஈரானோட இறையாண்மையை மீறினால் யாராக இருந்தாலும் அடிப்போம் என்ற ஒரு மெசேஜை மேற்குலக நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் கொடுக்கணும் என்றதுக்காண்டு தான், அதாவது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கொடுக்கணும் என்றதுக்காண்டு தான் இப்போது அமெரிக்காவோட ஏர்பேஸை குறிவைத்து தாக்குதலை நடத்துவதற்கான மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்காங்க. அதே நேரத்தில் கத்தாருக்கும் ஈரானுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தோம் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கத்தார் ஈரானோட எதிரி நாடு கூட இல்லை. இப்படி இருக்கிற கத்தாருக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஈரான் செய்வாங்களா? இல்லை தானே. இதனால தான் கத்தாரிலிருந்து அமெரிக்காவோட ராணுவ தளங்களுக்கு வார்னிங்கை கொடுக்குற மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்கறதுக்காண்டி இப்படி 14 மிசைல்களை லான்ச் பண்ணியிருக்கிறார்கள். அது கூட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்க அந்த செய்திகள் வெளியே வருது. பட் இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இங்கே இருந்து பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருந்து லான்ச் பண்ணப்பட்ட மிசைல்கள் உள்நாட்டுக்கே விழுந்திருக்கு. அதாவது ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி அந்த மிசைல்கள் போகாமல் அதை அப்படியே போகிற திசையை மாற்றி மறுபடியும் எங்கே லான்ச் பண்ணாங்களோ அங்கே வந்து விழுந்திருக்கு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மேலே விளையல, அங்கே இருக்கின்ற மக்களுக்கு மத்தியில் விழுந்திருக்கு அந்த செய்தியில் வெளியே வந்திருக்கு, ரோட்டில் விழுந்திருக்கு. ஆகவே ஈரான் தரப்புல இருந்து 14 மிசைல்களை லான்ச் பண்ணி இருந்தாலும் இந்த பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருந்து லான்ச் பண்ணப்பட்ட மிசைல்கள்லாம் அங்கேயே விழுந்து வெடிச்சு கொஞ்சம் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். பட் இப்போ வரையும் எந்த ஒரு உயிரிழப்புகளோ காயங்களோ யாருக்கும் ஏற்பட்ட மாதிரி செய்தியில் வெளியே வரையல. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து எங்கள் மீது கை வச்சால் நாங்கள் கண்டிப்பாக பதிலடியை கொடுப்போம், இது எங்களுடைய எச்சரிக்கை மட்டும்தான். இப்போ ஈரான் தரப்புலேருந்து மேற்கொண்ட தாக்குதல் வெறும் வார்னிங் மட்டும்தான். இதற்கு பிறகும் யாராவது ஈரான் மீது கை வச்சால் எங்களுடைய தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கும் என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே 2 ப்ராமிஸ் 1 நாங்கள் எடுத்து பார்க்கணும். இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானோட எம்பசிக்கு எதிரான தாக்குதலை நடத்தியபடியே தான் ஈரான் தரப்புல இருந்து 2 ப்ராமிஸ் 1 ஆரம்பிச்சிருந்தார்கள். அந்த ஆபரேஷனில் ஈரான் தரப்புலேருந்து முன்கூட்டி அறிவித்தலை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கொடுத்துட்டு தான் தங்களுடைய பாலிஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணியிருந்தார்கள். அது இஸ்ரேலோட லேண்டில் போய் விழுந்திருந்தது. ஆனால் இஸ்ரேலுக்கு படுத்த சேதத்தை ஏற்படுத்தல. பட் இரண்டாவது தடவை, அதாவது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2வை ஈரான் தரப்பிலிருந்து செய்யும் போது எந்த ஒரு அறிவுறுத்தலும் கொடுக்காமல் மாசுவான தாக்குதலை மேற்கொண்டார்கள். அது மாதிரி தான் நாங்கள் இதையும் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போது ஈரான் தரப்பிலிருந்து ஒரு எச்சரிக்கையான தாக்குதல், ஒரு வார்னிங் சொட்டை தான் கொடுத்திருக்கிறார்கள் ஒழிய அவர்கள் குருவை தந்த ஏர்பேஸை காலி பண்ணணும் என்றதுக்காண்டி தாக்குதலை மேற்கொள்ளல. பட் இதற்கு பிறகு அமெரிக்கா தரப்பிலிருந்து ஈரானை சுரண்டி பார்த்தார்கள் என்றால் இனி எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்காமல், ஒரு நோட்டீஸும் கொடுக்காமல் அவர்கள் பயங்கரமான தாக்குதலை மேற்கொள்வார்கள். எப்படி ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2வை ஈரான் தரப்பிலிருந்து செய்தார்களோ, இப்போது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதே மாதிரியே அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலை எந்த ஒரு வார்னிங்கையும் கொடுக்காமல் ஈரான் செய்வார்கள் என்பதுதான் ஈரானோட மெசேஜாக இருக்கு. இப்படி இருக்கையில் இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கார் என்பதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். ட்ரம்ப் அவர்கள் தரப்பில் இருந்து ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களால் எங்களுக்கு எந்த ஒரு இழப்புகளும் ஏற்படலை, அது ஒரு வீக்கான தாக்குதல், இதனால் இதற்கு நாங்கள் பதிலடியை கொடுக்கணும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஈரான் முற்கூட்டி எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள், அதுக்கு நாங்கள் ஈரானுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே அமெரிக்கா இதுக்கு பதிலடியை கொடுக்க போறதில்லை என்பது தெளிவாக தெரியுது. அமெரிக்கா ஈரானில் இருந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதல் நடத்தியதுக்கு தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து பதிலடியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை மிக பெருசாக மாற்றுவதற்கு ட்ரம்ப் அவர்கள் விரும்பாதபடியால் இந்த பிரச்சனை இனி அமெரிக்கா தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்ய போறதில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. சரி, இப்படி கத்தாருக்கு எதிரான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டிருக்காங்களே, கத்தாரில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை குறிவைச்சு ஈரான் தரப்பிலிருந்து மிசைல்களை லான்ச் பண்ணினாலும் அது கத்தாரோட இறையாண்மையை மீறுகின்ற செயல்தானே. இதற்கு இப்போது கத்தார் தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க என்றால், நாங்கள் கண்டிப்பாக இதற்கான பதிலடியை கொடுப்போம், ஈரான் இப்போது இறையாண்மையை மீறி இருக்கிறார்கள், எங்களுடைய இறையாண்மையை மீறி இருக்கிறார்கள், இதற்கான பதிலடியை கண்டிப்பாக இவர்களுக்கு கொடுப்போம், இது சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற ஒரு செயலாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் கத்தாருக்கும் ஏற்கனவே ஈரான் தரப்புலேருந்து வார்னிங் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் இப்படி ஒரு தாக்குதலை நடத்த போகிறோம், ஆகவே கொஞ்சம் சேஃபாக இருங்கள் என்று ஈரான் தரப்பிலிருந்து ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்கிறார்கள் என்றும் நியூயார்க் டைம் பத்திரிகை தரப்பிலிருந்து செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி இருக்கிற சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், மற்ற அரபுலக நாடுகள் சவுதி அரேபியா, லெபனான், ஈராக், இப்படி அரபுலகத்தில் மெம்பராக இருக்கிற நிறைய நாடுகள் ஈரானுக்கு இப்போது கடுமையான ஒரு கண்டனத்தை தெரியப்படுத்தி இருக்காங்க. கத்தாரோட இறையாண்மையை ஈரான் மீறி இருக்கிறார்கள், இதற்கு எங்களுடைய கடுமையான கண்டனங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பட் இது வெறும் வார்த்தைகள் மட்டும்தானே, ஏனென்றால் ஏற்கனவே வார்னிங்கை கொடுத்தபடியால் இது மிகப்பெரிய ஒரு போராக மாறப்போறதில்லை. இப்படி இருக்கிற பாலஸ்தீனத்தோட தலைவராக இருக்கின்ற அப்பாஸ் அவர்கள், இவர் ஈரானோட இந்த தாக்குதலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். இந்த அப்பாஸ் ப்ரோ இஸ்ரேலியர் என்றே சொல்ல முடியும். என்னதான் பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரையினுடைய தலைவராக இருந்தாலும் இவர் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டான நடவடிக்கையில் தான் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கார். ஏற்கனவே கமாசுக்கு கண்டனங்களை தெரிவித்தார், இப்போது ஈரானுக்கு கண்டனங்களை தெரிவிக்கிறார். உண்மையை சொல்லணுமென்றால் பாலஸ்தீனத்தினுடைய முதலாவது துரோகி என்றால் இது அப்பாஸாகத்தான் இருக்கும். இந்த அப்பாஸ் தான் இப்போது ஈரானுக்கு கண்டனங்களை தெரியப்படுத்தி இருக்கு. இதில் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த அப்பாஸ் அவர்கள் அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதலை நடத்தியதுக்கு தான் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார்களுடைய கத்தாருக்கு எதிரான தாக்குதலுக்காண்டி கண்டனங்களை தெரிவிக்கல. இப்படி இருக்கிற சவுதி அரேபியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்புல இருந்து கத்தார் ஈரானுக்கு எதிரான பதிலடியை கொடுப்பதற்கு கத்தாருக்கான அனைத்து சப்போர்ட்டையும் நாங்கள் தெரிவிப்போம்னு சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய வீடியோக்குள்ள நான் சொல்லியிருந்தேன், சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஆகவே ஆகாது. மிடில் ஈஸ்டை யார் கண்ட்ரோல் பண்ணுவது என்ற போட்டியானது இரண்டு நாட்டுக்கிடையில் போய்கொண்டிருக்கு. அரபுலக நாடுகளுக்கு யார் தலைவராக மாறுவது என்பது போட்டி இன்னுமே தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. இப்படி இருக்கிறதான் கத்தாருக்கு எதிராக ஈரான் மேற்கொண்ட தாக்குதல், அதாவது கத்தாரில் இருந்த அமெரிக்காவோட ராணுவ தளத்து மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலுக்கு கத்தார் ஈரானுக்கு எதிரான பதிலடியை கொடுப்பதாக இருந்தால் கத்தாருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று சவுதி அரேபியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறார்கள். பட் கத்தார் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பார்களா? கண்டிப்பாக ஆரம்பிக்க மாட்டார்கள். அப்படி ஆரம்பித்தால் கத்தாரோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும் என்பது கத்தாருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் தரப்பிலிருந்து வேணுமென்று இந்த தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என்பதும் கத்தாருக்கு தெரியும். இதனால் கத்தார் வெறும் வார்னிங்கை மட்டும் கொடுத்துட்டு அவர்கள் இதனை அப்படியே விட்டுடுவார்கள் என்பதுதான் இப்போ வருகின்ற செய்தியாக இருக்கு. இதே நேரத்தில் தெஹ்ரானில் வச்சு, அதாவது ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானில் வச்சு இப்போது இஸ்ரேலோட உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதுவும் இஸ்ரேலோட கர்மஸ் என்ற உளவு ட்ரோனை தான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே 2-3 ட்ரோன்களை ஈரான் தரப்பிலிருந்து சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள் என்பதற்கான செய்திகள் வெளியே வந்திருந்தது. இப்போது மறுபடியும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஈராக்கில் இருந்த போர்மல் அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தின் மீதும் 2 ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆகவே இதில் இருந்த இனி மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவோட ராணுவத்துக்கு பாதுகாப்பானது இல்லை என்பது தெளிவாக தெரியுது. அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக மிடில் ஈஸ்டில் இருந்து பின்வாங்குறது அமெரிக்காவுக்கு நல்லது. ஏனென்றால் ஈரான் தாக்குதலை நடத்திட்டாங்க. இன்னொரு முறை அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் நேரடியாக மாசிவான தாக்குதலை எப்படி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் மேற்கொள்கிறாங்களோ அதே மாதிரியே மாசுவான தாக்குதலை அமெரிக்காவுக்கு எதிராக மேற்கொள்வார்கள். மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்துக்கு எதிராக மேற்கொள்வார்கள். இது அமெரிக்காவுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்போது அமெரிக்கா புரிந்து கொண்டிருப்பார்கள். இதனால் கூடி சீக்கிரமே மிடில் ஈஸ்டை விட்டு அமெரிக்கா காலி பண்ணுறது அமெரிக்காவுக்கு நல்லது. எப்படி ஈரான் தரப்பில் இந்த தாக்குதலை மேற்கொண்ட பிறகு ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சீஸ்பயரானது கொண்டு வரப்படுது, இந்த போரானது இதோடு முடியுதுன்னு சொல்லியிருந்தார். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.